அனைவருக்கும் வணக்கம். கால் பாத சிகிச்சை டிப்ளமா பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை சேலத்தில் கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. மத்திய அரசின் National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் அங்கீகாரம் பெற்ற Diploma in Foot Reflexology ஒரு வருட சிறப்பு பயிற்சி வகுப்பு சேலத்தில் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை நேரடி சேர்க்கை அட்மிஷனும் பயிற்சி வகுப்பும் துவங்க உள்ளது. கால் பாத அழுத்த முறை சிகிச்சை பயிற்சியை முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரபி தான் கால் பாத சிகிச்சை. இதனுடைய கான்செப்ட் நம்ம ஹியூமன் பாடியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டடு பாயிண்ட் இரண்டு கால் பாதங்களிலுமே உள்ளன. இப்போ நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டடு பாயிண்ட் ரெண்டு கால்களையும் உள்ளது. அதை அடிப்படையாக வைத்து இந்த கால் பாத சிகிச்சை முறை செயல்படுகிறது. அப்ப நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்களில் எங்கெங்கு உள்ளன, இந்த பயிற்சியில வந்து கரெக்ட் லொகேஷன். இப்போ ஹார்ட்டுக்கு தொடர்புடைய பாயிண்ட் எங்க இருக்கு, ஸ்பிளீன் தொடர்புடைய பாயிண்ட் எங்க இருக்கு, லிவருக்கு தொடர்புடைய பாயிண்ட் எங்க இருக்கு, ஸ்பைனல் கார்டு தொடர்புடைய பாயிண்ட் எங்க இருக்கு, மூட்டு வலிக்கு தொடர்புடைய பாயிண்ட் எங்க இருக்கு, ஷோல்டர் பெயினுக்குள்ள பாயிண்ட் எங்க இருக்கு, இதெல்லாம் வந்து கரெக்ட் லொகேஷனா பயிற்சியில கற்றுத்தரப்படும். அதன் பிறகு கால் பாதங்களை வைத்து டயக்னோசிஸ் சிஸ்டம், நோய்க்குரிய அறியும் முறை, இதுவும் பயிற்சியில முழுமையாக கற்றுத்தரப்படும். அதன் பிறகு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சிகிச்சையை கடைபிடிக்கும் போது அதை செய்யக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், விதிமுறைகள் என்ன, எப்படியெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ நேரம் பண்ணணும், ஒரு நோய்க்கு எப்படி புள்ளிகளை தேர்வு செய்வது, ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு எப்படி வந்து கால்பாத சிகிச்சை பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட டிசீஸ், ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டயாபெட்டிஸ் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து கேஸ் ட்ரபிள் அசிடிட்டி இருக்கும், சில பேருக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கும். அப்போ அந்த டிசீஸுக்கு தொடர்புடைய ரிலேட்டட் பாயிண்ட் எந்தெந்த புள்ளிகளை தேர்ந்தெடுக்கணும், எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நாளுக்கு அந்த சிகிச்சை முறையை தொடர்ந்து கடைபிடிக்கணும், இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் இந்த 1 இயர் கோர்ஸில் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தெரியும். அதுபோல் ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், ஒரு குறிப்பிட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்களை எப்படி பண்ணணும், மற்ற ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இதையும் சேர்த்து எடுப்பதனால் என்னென்ன நன்மைகள், இப்படி முழுமையாக ஒரு தெரபிஸ்டாக உருவாக்கி முழுமையாக ஒரு கால் பாத சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம இந்த பயிற்சியில் வந்து 1 இயரில் கற்றுக்கலாம். அப்போ நமக்கு நாமே செய்து கொள்வது எப்படியும் பயிற்சியில் கற்றுத்தரப்படும். ஆக கால் பாதங்களை அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம்ம உடலில் உள்ள உறுப்புகள், அதாவது 10 ஆர்கான் கனெக்டட் பாயிண்ட், 7 எண்டோகிரின் கிளாண்டுடைய கனெக்டட் பாயிண்ட், லிம்ப் கிளாண்டுடைய கனெக்டட் பாயிண்ட், நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், மஸ்குலர் சிஸ்டத்துக்குடைய கனெக்டட் பாயிண்ட், பிளட் வெசல் சிஸ்டத்துக்குடைய கனெக்டட் பாயிண்ட் எல்லாமே கால் பாதங்களில் உள்ளது. அப்போ கால் பாதங்களில் கொடுக்கப்படும் ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி கொடுக்கப்படும் அழுத்தத்தின் காரணமாக உள்ளுறுப்புகள் ஸ்டிமுலேட் ஆகுது. அப்போ அந்த கால்களில் இருக்க நரம்பு மண்டலம் நல்லா ஸ்டிமுலேட் ஆகுது. அதே போல் கால் பாதங்களில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் ஸ்டிமுலேட் ஆகி அவை விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் தங்குதடை இல்லாமல் உடலில் எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைய உதவுது. அதன் மூலமாக உடலில் ஏதாவது பகுதியில் டெபாசிட் ஆகியிருக்கக்கூடிய நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள் உடலை விட்டு படிப்படியாக வெளியேறுகின்றன. உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. தான் இதனுடைய கான்செப்ட். நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரை ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆகிறது நம்மளுடைய உடல் உறுப்புகள். அப்போ வாழ்கின்ற காலகட்டத்தில் நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அப்போ இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான இந்த கால்பாத சிகிச்சையை நாம் கடைபிடிப்பதன் மூலம் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நோயிலிருந்து குணப்படுத்துவதற்கும் இந்த சிஸ்டம் நமக்கு பயன்படுது. அப்போ ஒவ்வொரு உறுப்புகளுடைய செயல்பாடுகள் என்ன, எண்டோகிரின் சிஸ்டத்துடைய செயல்பாடுகள் என்ன, நரம்பு மண்டலத்துடைய செயல்பாடுகள் என்ன, பிளட் வெசல்ஸினுடைய செயல்பாடுகள் என்ன, தசை மண்டலத்துடைய செயல்பாடுகள் என்ன, இதெல்லாம் வந்து பயிற்சியில முழுமையாக தியரி அண்டு பிராக்டிக்கலை முழுமையாக கற்றுக்கொள்வதன் மூலம் நாம் முழுமையாக ஒரு தெரபிஸ்டாக வருவதற்கு நமக்கு பயன்படுகிறது. ஆக 1 இயர் டியூரேஷனில் உள்ள diploma in foot reflexology பயிற்சியை முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இப்போ நிறைய மெடிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்கெல்லாம் இதை கற்றுக்கலாம். அவங்க தொழிலை வளர்ப்பதற்கும் அதில் டெவலப் ஆகிறதுக்கும் இது பயன்படும். ஆக வேலைவாய்ப்பு இல்லாதவர்கள், ஆர்வம் உடையவர்கள் எல்லாருமே இந்த பயிற்சியை கற்றுக்கலாம். இந்த பயிற்சியை சேருவதற்கு 10th pass பண்ணியிருக்கணும். 2 passport size photo, Aadhaar card xerox, school certificate செராக்ஸோட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை இறை ஒளி நல்வாழ்வு மையம், 505 நெடுஞ்சாலை மெயின் ரோடு, சூரமங்கலம், சேலம், சோனா காலேஜ் அருகில் உள்ளது. இறை ஒளி நல்வாழ்வு மையம், 505 நெடுஞ்சாலை மெயின் ரோடு, சூரமங்கலம், சேலம்.
தொடர்புக்கு 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், 9444641062, 8825545847. Diploma in foot reflexology ஒரு வருட கால் பாத சிறப்பு பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடைபெறுகிறது. முழுமையாக கால் பாத சிகிச்சையை கற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. முழுமையாக diploma in foot reflexology பயிற்சியை கற்க விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 4 மணி வரை நேரடி அட்மிஷனும் பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. தொடர்புக்கு 9444641062. சேலத்தில் diploma in foot reflexology பயிற்சிக்கு நேரடி சேர்க்கையும் பயிற்சி வகுப்பும் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 4 மணி வரை நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். 9444641062. நன்றி, வணக்கம்.